இப்ப நீங்களும் முழுகாம ஆயிட்டா உங்களை யார் கவனிச்சுக்கிறது?
அதுக்கு தான் நாம இருக்கோம் இல்ல, நாம பாத்துக்க மாட்டோமா என்ன?
அதானே, வீட்டுல ரெண்டு குழந்தை பிறந்தா டபுள் சந்தோஷம் தானே.
ஆ பா, நானே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களும் சீக்கிரமே ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மா ஆயிடுங்க. ஏற்கனவே உங்க வாழ்க்கையில யாராரோ குறுக்க வர பாக்குறாங்க. குழந்தையும் குட்டியுமா இருக்கிறது தானேப்பா உங்களுக்கும் நல்லது.
அபி, பழத்தை கட் பண்ணி கொடுமா.
ஐயா. ஆ சரிங்க ஐயா.
அம்மா சொல்றது கரெக்ட் தானேப்பா? அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் விலகிறது போது நீங்க தானேப்பா அவங்கள ஒன்று சேர்த்து வச்சீங்க. இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்க போது உங்களுக்குள்ள அப்படி எதுவும் பிரச்சனை இல்லையே? நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல அந்யோன்யமா தானே இருக்கீங்க.
அண்ணே, எங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு நீங்கள் அவ்வளோ அட்வைஸ் பண்ணீங்க, நீங்கள் எதுக்கு தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்க?
ஆமால, ரெண்டு பாப்பா வீட்ல வந்தா இன்னும் ஜாலியா இருக்கும்.
ஏன்பா நீங்களும் சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்து எங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டு குழந்தையும் நாங்க வளர்த்துக்க போறோம். எங்களுக்கும் வயசாகிக்கிட்டே இருக்கு. நாங்க தெம்போடு இருக்கும்போதே ரெண்டு குழந்தையும் வளர்த்து ஆளாக்கி விட்டா உங்களுக்கும் சிரமம் குறையும். எங்களுக்கு ரெண்டு பசங்களோட குழந்தைங்களையும் கண்ணில் பார்த்தா சந்தோஷமா இருக்கும்பா.
என்னப்பா ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்க? ஒருவேளை ஏதாவது காரணத்துக்காக இப்போதைக்கு குழந்தை வேணாலும் தள்ளி போட்டிருக்கீங்களா?
அது
படிப்பு முடிகிற வரைக்கும் வேணான்னு ஏதாவது முடிவு பண்ணிருக்கீங்களா?
இல்லைம்மா, அப்போல்லாம் எதுவும் இல்லை.
இங்க பாரு, படிப்பு எப்ப வேணாலும் படிச்சுக்கலாம். ஆனா குழந்தை அப்படி இல்லை, ஆரோக்கியமா இருக்கும்போதே பெத்துக்கணும்.
அத்தை, அது கடவுளா பார்த்து ஆசிர்வதிக்கிறப்ப நடக்கும். கண்டிப்பா நடக்கும் இல்லைங்க?
ஆ ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்போல்லாம் எதுவும் இல்லைம்மா.
நான் மேல துணி காய போட்டிருந்தேன், அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏங்க, அவங்க சொல்ற மாதிரி நாம நினைச்சாலும் கடவுள் நினைக்கணும் இல்ல?
கடவுள் அவங்களுக்கும் நல்ல வழியை காட்டுவாரம்மா.
ம், ஆமாங்க.
அம்மா, எனக்கு கம்பெனியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ.
ம்.
அம்மா, நானும் கிளம்புறேன்.
சரஸ்வதி, காய போட்ட துணியை எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இங்கே நிக்கிறீங்க?
இல்ல, நான் இப்ப போறேன்.
இருங்க.
இன்னைக்கு நம்ம துணி எதுவும் துவைக்கவே இல்லையே. மேல இல்லாத துணியவா எடுக்க போறீங்க?
மறந்துட்டேன்.
நீங்க மறக்கல, ஏதோ சமாளிக்கிறதுக்காக சொல்லிருக்கீங்க.
என்ன?
என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா?
இல்லையே, நான் என்ன மறைக்க போறேன்?
ஆண்டி குழந்தை விஷயத்தை பத்தி பேசின உடனே நான் உங்களையும் கவனிச்சேன், மாமாவையும் கவனிச்சேன். உங்க ரெண்டு பேர் முகமும் திடீர்னு மாறிடுச்சு. பதட்டமா வேற ஆயிட்டீங்க. என்னாச்சு
என்ன சொல்ற நீ? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
சரஸ்? உண்மையை சொல்லுங்க, உங்களுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளமா? நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இல்ல தானே? சொல்லுங்க சரஸ்.
இல்ல, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம். நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
அப்புறம் ஏன் என் முகத்தை கூட பார்க்காம பேசுறீங்க?
நீ ஏன் எதுவும் நினைச்சுக்காத வசு, நீ போய் ரெஸ்ட் எடு.
நில்லுங்க. உண்மையை சொல்லாம நான் இப்ப உங்களை போக விட மாட்டேன்.
என்ன உண்மை?
உங்க பிரைவசியை பத்தி கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. மாமாவும் நீங்களும் ஒன்னா தானே இருக்கீங்க.
என்ன வசு நீ? நாங்க என்ன வேற வேற வீட்லயா இருக்கோம்?
சும்மா விளையாடாதீங்க சரஸ். ஒரே வீட்ல ஒரே ரூம்ல இருந்தா ஒன்னா இருக்கிறதா மீனிங் இல்ல. நான் கேட்க வர்றது உங்களுக்கு புரியுது. குழந்தை பெத்துக்கிற விஷயம் உங்களோடது தான், அதை நான் கேட்கல. ஆனா மத்தபடி நீங்க ஒன்னா சந்தோஷமா தானே இருக்கீங்க.
எதுக்கு இப்படி திடீர்னு வந்து கேக்குற?
தப்புதான், இதை நான் முன்னாடியே கேட்டிருக்கணும். எனக்கும் கார்த்திக்கும் இப்போ குழந்தை பிறக்க போகுது. எங்களை சேர்த்து வச்சு இந்த சந்தோஷத்தை கொடுத்ததே நீங்க தானே. அப்ப ஆண்டி நம்ம கிட்ட குழந்தைய பத்தி கேட்டப்போ நானும் கார்த்தியும் பிரிஞ்சிருக்கிற டைம்ல எங்க கிட்ட எப்ப குழந்தை பெத்துக்க போறீங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்டப்போ எதுவுமே சொல்ல முடியாம நாங்க தவிச்சோம்ல. இன்னைக்கு அந்த ரியாக்ஷனை நான் உங்ககிட்ட பார்த்தேன். என்ன நீங்க சொந்த சிஸ்டரா பாக்குறேன்னு சொல்றது உண்மைதானே?
என்ன இப்படி கேக்குற?
அது நிஜம்னா நீங்க என்கிட்ட உண்மையை சொல்லணும்.
ஆமா வசு, நாங்க சேர்ந்துதான் இருக்கோம். நீ எதுவும் நினைக்காத. நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போய் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு வரேன்.
சரஸ் நில்லுங்க. இது நிஜம் இல்லைன்னு உங்க முகமே சொல்லுது. நீங்களும் மாமாவும் சேர்ந்துதான் இருக்கீங்கன்னு பாப்பா மேல ப்ராமிஸ் பண்ணுங்க.
வசு என்ன நீ?
ம்,
வசு கையை விடு.
ப்ராமிஸ் பண்ணுங்க.
வசு, குழந்தை மேலெல்லாம் அப்படி சத்தியம் பண்ணக்கூடாது வசு.
சத்தியம் பண்ணலாம், உண்மையா இருந்தா பண்ணலாம். நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்ல, நாங்க சேர்ந்து இல்ல.
அப்ப என் டவுட் சரிதான். ஏன் சரஸ், நானும் கார்த்தியும் ஒன்னு சேர நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. உங்க ரெண்டு பேரையும் மாதிரி விட்டு கொடுத்து பாசமா அந்யோன்யமா இருக்கிற கப்பிள்ஸ் நான் பார்த்ததே இல்ல. நீங்க ஏன் சரஸ் இப்படி பிரிஞ்சிருக்கீங்க?
அம்மா நம்மளை மன்னிச்சு ஆசீர்வாதம் பண்ணி ஏற்றுக்கிற வரைக்கும் நம்ம விலகியே இருக்கலாம்.
அத்தையோட ஆசீர்வாதத்தோடு தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிப்போம்.
என்ன சரஸ் நீங்க இவ்ளோ நடந்திருக்கு என்கிட்ட எதுவும் சொல்லல. நானும் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்காம இருந்துட்டேன். நல்லது நடக்கிற வரைக்கும் தள்ளி போட்டதெல்லாம் ஓகே, நானும் அந்த சுச்சுவேஷன்ல இருந்திருக்கேன். ஆனா இப்பதான் ஆண்டி உங்களை ஏத்துக்கிட்டாங்களே, நல்லபடியா பேசுறாங்கல்ல, சில விஷயத்துல எல்லாம் நீங்க சொல்றதா அவங்க கேக்குறாங்க. இப்போ ஏன் அப்படி இருக்கீங்க?
நாங்களும் சேர்ந்து வாழலாம்னு எப்பவும் முடிவெடுத்துட்டோம். நிறைய தடவை அதுக்காக ட்ரை பண்ணோம். ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருந்தது.
இப்பதான் எல்லாம் சரியாயிடுச்சுல. இன்ஃபேக்ட் நீங்க இப்படி விலகி இருக்கிறதா எல்லா ப்ராப்ளம்க்கும் காரணமே.
எனக்கும் அது இப்பதான் புரிஞ்சுது.
ஓகே, பாஸ்ட் is past, எல்லாத்தையும் விடுங்க. இனிமே நீங்க விலகிலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள நடக்க வேண்டியது நடந்தே ஆகணும், சரியா? எங்க லைஃப சரி பண்ணதே நீங்க தான். இப்போ உங்க லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளமை சரி பண்ண வேண்டியது ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
வாசு, இது வீட்ல யாருக்கும் தெரிய வேணாம்.
இல்ல, நான் ஆண்டி அங்கிள் கிட்டலாம் சொல்ல மாட்டேன். ஆனா கார்த்திக் கிட்ட மட்டுமாவது சொல்லிட்டு அப்புறம்.
அவர்கிட்டயா?
சரஸ், கார்த்திக் கிட்ட சொன்னாலும் அவரால் எதுவும் செய்ய முடியாது. கண்டிப்பா இது தெரிஞ்சா அவரும் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும் தான் நினைப்பாரு. அவரை கூட்டிட்டு போய் நாங்க ஒரு ஜோசியரை பார்த்து நாலு டைம் எல்லாம் குறிச்சிட்டு வந்துடுறேன். எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும். நீங்க கவலைப்படாம இருங்க. ஓகே?
ஆ வந்துடுவோங்க. Okay, thank you. அவங்களுக்குள்ள எப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை வாசு.
நானும் தான். நம்மள மாதிரியே அவங்களும் ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சே இருந்திருக்காங்க.
ஆனால் எப்போவுமே அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக தானே இருப்பாங்க, சண்டையும் போட்டுக்கிட்டது இல்லை. இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு ஒரு சின்ன கிளிம்ஸ் கூட தெரிஞ்சது இல்லை.
ஆமா, நாமளும் ஒரு வருஷம் பிரிஞ்சு தானே இருந்தோம். அப்ப யாராவது கண்டுபிடிச்சாங்களா?
I think வேறு எந்த வீட்லையும் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் தள்ளி போடுற விஷயம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் மட்டும்தான் இந்த ட்ரெடிஷ்னலாக வச்சுருக்கோம் போல. நிஜமாவே அம்மா அவங்கள ஏற்றுக்காதனாலே அவங்க பிரிஞ்சிருந்தாங்க.
ஆமா கார்த்தி, பொய் சொல்லி மேரேஜ் பண்ணிக்கிட்டோங்கிற கில்ட் அவங்களுக்கு இன்னும் இருக்கு.
ஆனால் இப்போதான் அம்மா அவங்க மேலே கோமா இல்லையே.
You're right. ஆனா நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கு அதுக்கப்புறம். இனிமே ஒரு நாள் கூட தள்ளி போகக்கூடாது. அதுக்குள்ளதான் டைம் குறிக்கலாம்னு நான் சொன்னேன். ஜோசியர் சரியா பார்த்து சொல்லுவார்ல.
ஆ அதெல்லாம் சரியாக பார்த்து சொல்லிடுவார். நம்ம ஃபேமிலி ஜோசியர்கிட்ட போனால் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அவனுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன்.
ம்,
எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. சில காரணத்தால் அவங்க சாந்தி முகூர்த்தம் தள்ளிட்டே போகுது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி நேரம் குறித்து கொடுக்க சொல்லியிருக்கேன். அவரும் அண்ணன் அண்ணியோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ம் வா.
சரி வா போலாம்.
கல்யாணமாகி எவ்வளோ நாளாச்சுன்னு சொன்னீங்க?
Eight months.
கல்யாணம் நடந்ததே பெரிய சிக்கலுக்கு நடுவுலன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க, சில இஷ்யூஸ் நடந்தது, அதனால தான் அவங்களே தள்ளி போட்டிருக்காங்க.
சமீபத்தில் இவங்க ரெண்டு பேரும் பிரியற மாதிரி ஏதாவது சூழ்நிலை வந்ததா?
ஆ ஆமாங்க, ஒரு பொண்ணால ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு.
சரி, ரெண்டு பேர் ஜாதகமும் நல்லா ஒத்து போகுது, எல்லா பொருத்தமும் சரியா இருக்கு. எந்த சூழ்நிலை வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க. இருந்தாலும் ஜாதகத்துல சில சிக்கல் இருக்கு. அதனால தான் சாந்தி முகூர்த்தம் தள்ளி போயிருக்கு.
பரிகாரம் எதுவும் பண்ணணுங்களா?
பரிகாரம்லாம் தேவையில்லை, அவங்களுக்குள்ள நடக்க வேண்டிய சடங்கு நடந்தாலே போதும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, நான் நேரம் குறிச்சு தரேன். இன்னைக்கே நல்லது நடக்கணும். அப்படி நடக்காம போனா திரும்ப பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சாந்தி முகூர்த்தமே நடக்காம ஒரு வருஷம் தள்ளி போயிடும்.
ஒன் இயரா?
ஆமா, இன்னைக்கு இது நடக்காம தவறிட்டா அவங்களே நினைச்சாலும் ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு சேர முடியாது. அதனால இன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. நல்ல நேரம் குறிச்சு தரேன்.
ம்.
இந்த மிஷின் என்ன மச்சி?
இதெல்லாம் கடகடன்னு ஆடுது, டைட் பண்ணுங்க, அப்புறம் ஆயில் போடுங்க.
சரி, ஆ
இதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மிஷினும் இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணுது, அதையும் அதே மாதிரி பார்த்துருங்க. என்ன நான் சொன்னதெல்லாம் உடனே பண்ணி முடிச்சிருங்க.
பாத்துறேன்.
என்ன
டேய்
சரி மச்சி, பண்ணிடுறேன்.
ஆ என்னாச்சு?
காமாட்சி, இங்கதான் இருக்கியா? வாடா.
என்னப்பா?
உன்னை எங்களாடா தேடுறது?
ஏன்பா நான் தான் தொலைஞ்சே போலே, அப்புறம் ஏன் தேடுற?
சும்மா இருக்காதடா.
சாரிப்பா. ஆமா, எதுக்கு என்ன தேடுற, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லடா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் முகத்துல இந்த சிரிப்பை பார்க்குறேன், இதுவே எனக்கு ஹாப்பியா இருக்குப்பா. ஆமா, என்ன விஷயம் சொல்லுப்பா.
அது இதுக்கப்புறமா சரஸ்வதி நானும் பிரிஞ்சிருக்க தேவையே இல்லைடா. நீ வேற அடிக்கடி கேட்பல்ல, சீக்கிரமா ஒரு குழந்தை பெற்றுக்கோங்க குழந்தை பெற்றுக்கோங்கன்னு. அது நடக்க போகுதுடா. இன்னைக்கு ராத்திரி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்ரா.
இருப்பா, நீங்க சத்தமா இருக்க, அங்க போய் பேசலாம் வா.
என்ன ஃபர்ஸ்ட் நைட்லாம் பேசிக்கிறாங்க, போய் கேட்போம்.
ஏன்பா என்ன பார்த்து பேச மாட்டியா? இதெல்லாம் ரகசியமா சொல்லணும்பா.
சாரிடா, எனக்கு சத்தியமா தோணவே இல்லைடா. இந்த முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும் தான்டா.
சரி சரி சொல்லு.
அது நானும் சரஸ்வதியும் இது வரைக்கும் ஒன்றும் சேரலன்னு வீட்டில்.
ஐயோ தெரிஞ்சு போச்சா? என்னப்பா அம்மா அப்பா வருத்தப்பட்டாங்களா?
டேய் அவசரம் கொடுக்க, நான் சொல்றது முழுசா கேளுடா.
சாரிப்பா, சொல்லு.
கார்த்திக்கும் வசுந்தராக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுடா. வசுந்தரா சரஸ்வதிட்ட போட்டு வாங்கிட்டாடா.
அப்படியா? என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லை, இந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரியாம சரி பண்ண பாக்குறாங்க. எப்படி நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துக்க முயற்சி பண்ணோமோ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து என்னையும் சரஸ்வதியும் சேர்த்து வைக்க ஒரு சில விஷயங்கள் பண்றாங்கடா.
என்னது?
எங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்க ரெண்டு பேருமா ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்கடா.
கார்த்திமா போனா?
ஆமாண்டா, அதே அவ்வளோ டவுட்டா கேட்குற?
இல்ல, அவன் தான் பிரைவசி அது இதுன்னு சொல்லுவானே, அதான் கேட்டேன்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து நாங்கள் ஹெல்ப் பண்ணோம்ல, அந்த நன்றியை மறக்கலடா அவன். இப்போ அவன் ரொம்ப மாறிட்டான்டா.
அதுவும் சரிதான். ஆமா, நேரம் குறிச்சாச்சா?
ஆ, ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குடா.
இதுலயுமா சிக்கலு? என்னப்பா அப்படி சிக்கலு?
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னா அப்புறம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஜோசியர் சொல்றாருடா. எங்க ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கான்.
ஐயோ, ஒரு வருஷமா?
ம்,
ஏற்கனவே கல்யாணமாகி ஏழு எட்டு மாசத்தை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க. இதுக்குள்ள எத்தனையோ பிரச்சனை வேற வந்துட்டு போச்சு. இன்னும் ஒரு வருஷம்னா அது தப்பாச்சேப்பா. இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், நல்ல விஷயத்தை தள்ளி போடாதீங்க தள்ளி போடாதீங்கன்னு. நீங்க தான் வைராக்கியம் வைத்தியம்னு கண்டதை பேசி உங்க சந்தோஷத்தை நீங்களே தள்ளி போட்டீங்க. இப்ப பார், இப்படி ஒரு சிக்கல் வந்து நிக்குது.
அதுக்காக தான்டா இன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் நடத்தணுன்றதுக்கு நேரம் குறிச்சிட்டு வந்திருக்காங்க.
<laughs> நல்ல விஷயம் தானே. அப்புறம் அம்மா ஏத்துக்கல அப்பா ஏத்துக்கல, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, உன் மனசுல ஒன்றும் குழப்பம் இல்லையே?
இல்லடா, அப்பா அம்மா தான் எங்களை ஏற்றுக்கிட்டாங்கல்ல. அம்மா கூட சரஸ்வதி கிட்ட நல்லா பேசுறாங்கடா.
ஆமா, தங்கச்சி என்ன சொன்னாங்க? புதுசா எதுவும் சபதம் எடுத்துக்கலையே?
சாச்சா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லடா. சரஸ்வதிக்கும் இதுக்கு சம்மந்தம் தான்டா சொல்றா.
அப்பாடா, இதான்ப்பா வேணும். இனிமே எந்த தடையும் இல்லை. ஒரு வழியா உன்னை பிடிச்ச மதுன்ற அந்த தொல்லையும் போயிருச்சு. இதுக்கு பின்னால சந்திரகலா இருந்தாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு அதிர்ச்சியவே இல்லப்பா. ஏன்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா யார் என்ன பண்ணாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அது போதும். தபார், மரியாதையா ஒரு குழந்தைய பெத்தி எடுத்துருங்க. நல்ல வேளை வசுவும் கார்த்தியும் இந்த விஷயத்தை போய் ஜோசியத்தை கேட்டதால இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சுது.
ஆமாண்டா, அவங்களுக்கு தான்டா நன்றி சொல்லணும்.
ஆ, அப்புறம் இன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரமா போயிருவேன். போய் தானே ஆகணும்.
டேய் போடா.
எங்க ஓடுற?
ஓ, இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வேற இருக்கா? இதை உடனே சந்திரகலா மேடம் கிட்ட சொல்லணும். நேர்லயே கிளம்பி போவோம்.
நிஜமாவா சொல்ற? நல்லா கேட்டியா?
ஆமா மேடம், நமச்சியும் தமிழ் சாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் தமிழ் சாருக்கு முதல் இரவு நடக்க போதான். இன்னைக்கு நடக்கலன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அது நடக்காத மாதிரி தடங்கள் வரும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரா மேடம்?
இன்ட்ரெஸ்டிங். நான் தடுக்கணும்னு நினைச்சத காலமே ஒரு வருஷம் தடுக்கிறதுக்கு காத்திருக்கா?
ஆமா மேடம், ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேராம நீங்க தடுக்க பார்த்த விவரம் எனக்கு தெரியும். இப்போ அவங்க பேசினதை கேட்டதும் நீங்க நினைச்சதை சாதிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும்னு தான் உடனே உங்ககிட்ட வந்து சொல்றேன் மேடம்.
ம், சோ இன்னைக்கு ஒரு நாள் தான் அவங்களுக்கு டைம் இருக்கு இல்லையா?
ஆமா மேடம்.
ம், சரியான நேரத்துல வந்து சரியான நியூஸ் சொல்லியிருக்க. இன்னைக்கு கூட அவங்க ரெண்டு பேரும் ரோட்ல பார்த்து அவமானப்படுத்திட்டு போனாங்க. திரும்ப அவங்க கிட்ட தோத்து போயிட்டேன். தெளிவா பிளான் போட்டு வச்சிருந்தேன். மதுவுக்கு தமிழ் கையால தாலி கட்ட வச்சிட்டா சரஸ்வதி பிரிஞ்சு போயிடுவான்னு நினைச்சேன். அந்த பிளான் டோட்டலா சொதப்பிடுச்சு.
மேடம், கம்பெனியில் கூட பேசிக்கிறாங்க அந்த பொண்ணு தமிழ் சாரை ஏமாத்த பார்த்துருக்குன்னு. அதுவும் உங்க பிளான் தானா?
சரஸ்வதி அதையும் பொய் நிரூபிச்சிட்டா. அந்த விஷயத்துல நான் மாட்டிக்காம என்ன காப்பாத்திக்கிட்டதே பெரிய தலைவலியா போயிடுச்சு.
இப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒண்ணு சேர போறாங்களா? அது நடக்கவே கூடாது.
மேடம், கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க சேராம போறதுல என்ன நல்லது நடக்க போகுது?
உனக்கு எந்த நல்லதும் நடக்காம இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி இல்ல. என் பொண்ணு இப்ப பிரெக்னெண்டா இருக்கா. அதே வீட்ல இந்த நேரத்துல சரஸ்வதியும் கன்சீவ் ஆக கூடாது. இப்ப அந்த வீட்ல என் பொண்ண ரொம்ப அக்கறையா பாத்துக்கறாங்க. அந்த அட்டென்ஷன் சரஸ்வதி மேல போக கூடாது. அந்த வீட்டுக்கு ராணியா என் பொண்ணு மட்டும்தான் இருக்கணும். அவளுக்கு போட்டியா இன்னொருத்தி அந்த வீட்ல இருக்கவே கூடாது.
ஆ புரியுது மேடம்.
இன்னைக்கு ஒரு நாள் அவங்கள பிரிச்சு வச்சுட்டா போதும், ஒரு வருஷத்துக்கு சேர மாட்டாங்க. அதுக்குள்ள சரஸ்வதி அந்த வீட்டை விட்டே விரட்டிடுவேன்.
ஆனா இன்னைக்கு ஒரு நாள்ல என்ன பண்ண முடியும் மேடம்?
என்னால பண்ண முடியும். அதுக்கு நான் சொல்றத நீ செய்யணும்.
சொல்லுங்க மேடம், நான் என்ன பண்ணணும்?
முதல்ல கம்பெனில இருந்து தமிழ் எப்போ கிளம்பி போறான்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
சரிங்க மேடம். என்ன பண்ண போறீங்க?
காசை வாங்கிட்டு எந்த கேள்வியும் கேட்காம சொல்ற வேலையை மட்டும் செய்யற மாதிரி ஒரு ஆள் வேணும். அப்படி உனக்கு யாராவது தெரியுமா?
தெரியும் மேடம், ஒருத்தர் இருக்கான். என்ன சொன்னாலும் பக்காவா செஞ்சிடுவான்.
ம்,
ஆனா கொஞ்சம் செலவாகும்.
செலவை பத்தி கவலைப்படாத. நீ அவனை பேசி வர சொல்லு.
சொல்லிடுறேன் மேடம். என்ன பண்ண போறீங்க மேடம்?
அவனை வச்சுதான் இன்னைக்கு ஒரு ராத்திரி தமிழையும் சரஸ்வதியையும் பிரிச்சு வைக்க போறேன். தமிழ் கம்பெனியை விட்டு கிளம்புன உடனே அந்த ஆளை தமிழை ஃபாலோ பண்ண சொல்லு.
அவ என்ன செய்யணும் மேடம்?
சொல்றேன்.
எப்பா எப்பா தமிழே, அந்த ரெண்டாம் நம்பர் மிஷினை ரிப்பேர்னு சொன்னனே.
டேய், எந்த ரிப்பேர் பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையேடா.
என்னப்பா நீ, நான் தான் சொன்னனே. ஆமா, நீ எங்க போற? இவ்வளவு வேலை வச்சுக்கிட்டு வாப்பா.
டேய் இல்லடா, அது வந்து
<laughs> என்னப்பா திடீர்னு ஃபீஸ் ஆயிட்டியா? சும்மா தான்ப்பா சொன்னேன், மிஷின்ல ஒன்னும் ரிப்பேர் ஆகல. நீ எவ்வளவு முக்கியமான விஷயத்துக்கு போற அது எனக்கு தெரியாதா? அதான் சும்மா விளையாட்டு பார்த்தேன். <laughs> நோ, இனிமே நீ ஆக்ஷன் பிளாக்ல இறங்க கூடாது.
அங்க
நீ இறங்க வேண்டியது ரொமான்டிக் பிளாக். அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் விரதத்தை முடிக்க போற, சந்தோஷம் தானே?
டேய் சும்மா இருடா,
ஆ, வெக்க போறியா? ஐயா, இங்க பாரு, இங்க பாரு.
போடா, என்கிட்ட வாங்க போற நீ.
ஆமா, வாங்க போறேன். உன் குழந்தைய என் கையால வாங்க போறேன். அது நடந்தே ஆகணும். வேணா ஒரு பத்து மாசம் டைம் எடுத்துக்கோ. ம் ம் இங்க பாரு, உங்க வீட்டுல ஏற்கனவே ஒரு பேபி ஆந்திவே, நீங்களும் ஒரு குழந்தைய ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
ஓஹோ,
அதுக்கு ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு நான் சுத்திக்கிட்டே இருப்பேன். சரி சரி, உன் அவசரம் எனக்கு புரியுது. ஏற்கனவே பல மாசங்கள் பல கஷ்டங்கள் பட்டாச்சு. இப்போ என்னால லேட்டானதா இருக்கக்கூடாது. அப்புறம் ஏற்கனவே இன்னைக்கே முடிச்சாகணும்னு கெடுவர வச்சிருக்காங்க. அதனால நீ இப்போ எல்லாம் நல்லபடியா நடக்கும். All the best.
டேய் இதுக்கெல்லாம் ஆல் the best சொல்லுவாங்க.
இதுக்கு தான்ப்பா சொல்லணும். போ, நாளைக்கு நல்ல குட் நியூஸோட வா. பாய்.
சரிடா.
<laughs>
ஆ சொல்லு ராமண்ண.
ஹலோ, நான் சொன்ன ஆளு கிளம்பிட்டான்.
ம்
உன் ரூட்ல தான் வருவான்.
ஆ
நான் சொன்ன மாதிரி அவனை நீ உசுப்பேத்தி அவனை உன்னை அடிக்க வைக்கணும்.
ஆ ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
ம், சொன்னதை முடிச்சிரு.
சரி.
ஏ ஏங்க பார்த்து வர மாட்டீங்களா?
டேய் அடிங்க, கண்ணுங்கடா வச்சுட்டு போற.
ஏங்க என்னங்க இப்படி மரியாதைலாம் பேசுறீங்க? நான் டீசெண்டாக பேசுறேன், வாடா படம்னு பேசுறீங்க.
டேய் உனக்கு என்னடா மரியாதை?
என்ன விளையாடுறீங்களா? தேவையில்லாம வந்து இடிச்சது நீங்க தாங்க.
போயிட்டு இருக்கும்போது சடனா வந்து பிரேக் அடிச்சு நிறுத்திட்டு,
என்னப்பா என்னாச்சு, என்ன பிரச்சனை?
எங்க போயிட்டே இருக்கும்போது சடனா வந்து பிரேக் அடிச்சு நிறுத்திட்டாங்க லூசு பையன்.
டேய் யாரை பார்த்து லூசுன்ற? வாயெல்லாம் உடச்சிரும் உனக்கு.
எங்க ஓடா பாப்பான், ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து வண்டி ஓட்டி இடிச்சுட்டு இப்ப நீ வந்து பேசுறியா?
டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. நான் பொண்ணுங்களை பார்த்து நீ பாத்தியாடா?
உன் மூஞ்ச பார்த்தா தெரியல, ரோட்ல ஒரு பொண்ணுங்களை விட மாட்ட போல. உன்ன மாதிரி ஆளுங்களை தாண்டா பொண்ணுங்களுக்கு சேஃபே இல்ல. என் வண்டியோட இண்டிகேட்டர் லைட் எல்லாம் உடஞ்சிருக்கு, ஒழுங்கா பணத்தை எடுத்து வைடா.
டேய் தேவையெல்லாம் வந்து இடிச்சது நீ. இப்போ அது உடஞ்சி இது உடஞ்சி என்கிட்ட காசு கேட்குறியா? அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது போ.
டேய் இல்லடா, எங்கடா எஸ்கேப் ஆக பாக்குற?
டேய் என்ன மேலே கை வைக்கிற?
டேய்
முடியாதா போடா. என்னடா பண்ணுவ? உனக்கு ஆள் தான் சொல்லிட்டேன்.
டேய் வண்டி அடிச்சுட்டு நீ மட்டும் காசு தராம போயிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா காசு தர்றா. எப்பா என்ன அடிச்சுட்டு அவமானு போயிட்டு இருக்கா, ஏதோ கேட்க மாட்டீங்களா? பாருங்க பாருங்க எப்படி முறைக்கிறான் பாருங்க. எங்க பாத்துக்கினே இருக்கிறீங்களே, கேளுங்களா அவன்கிட்ட. டேய் வண்டி டேமேஜ் ஆச்சு, காசு எடு.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒழுங்கு மரியாதை போயிடு. போக மாட்டேன் நான் தான் அப்போலாம் சொல்றேன்ல, ஒழுங்கு மரியாதை போயிடு, இல்லை உனக்கு குன்றுண்டா.
கையறா. ஏய் சொன்னா கேளு, வண்டியை இடிச்சுட்டு என் மேலே கை வைக்கிறியா?
டேய் இங்கேயே வெட்டி கண்டந்துட்டு வாங்கிடுவேன் பார்த்துக்கோ. என்னடா திரும்ப திரும்ப சவுண்ட் விடுற? அவ்வளோதான் சொல்லிட்டேன், இது மேலே உனக்கு மரியாதையே கிடையாது. ஒழுங்கு மரியாதை போயிடு.
இங்க பாருங்க எப்படி அடிக்கிறான் பாருங்க. வண்டி அடிச்சு நியாயம் கேட்டா என்னைய அடிக்கிறியா?
உன்னை சா வச்சுட சொல்லிட்டேன், ஒழுங்கா போயிடு. இந்த விளையாட்டுலாம் என்கிட்ட வச்சுக்காத. போடா. திமிரு பிடிச்சன என்கிட்டே வா.
என்னங்க அடிச்சுட்டு அவமானு போயினுக்கிறேன், அப்படியே பாத்துனுக்குறீங்க. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
டேய் போடா
டேய் எங்கடா போற? மரியாதையா பதில் சொல்லிட்டு போடா. நில்லுடா.
போடான்னு சொல்றேன், திரும்ப திரும்ப இரிட்டேட் பண்ணிட்டு.
டேய் நில்லுடா.